வகையில் mano thangaraj அவர்கள் தைரியமாக அந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. எல்லாரும் அதை டிபேட் பண்ணுவோம், இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறோன்னு சொல்லுவோம். குறைஞ்சபட்சம் பேரிடர் மேலாண்மை துறைன்னு ஒன்று இருக்குது, அவங்க இதில் ஒரு வழிகாட்டு நெறிமுறையினால் சொல்லணும்.
இந்த நம்ம இன்னைக்கு வந்து பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டமைக்க நாம் முயற்சிக்கின்றோம். இது பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருவிழாவில் அதிக அளவான கூட்டம் போய் மரத்து தருவது, விளையாட்டை பார்க்க போகிறது, இது வந்து உண்மையிலேயே ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக இதை என்னால் பார்க்க முடியலை.
லேருந்து எந்த மாநிலம் வேறு வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ பணம் காசு கொடுத்து பணத்தை கொடுத்து சூதாட்டத்தில் ஆள் எடுத்து கொண்டு வந்து வச்சு ஒரு டீம் செயற்கையாக உருவாக்கப்படுகிறது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த செயலிகள் உருவாக்கி இதில் பல லட்சம் கோடிக்கு வணிக சூதாட்டம் நடக்குது.
ம்.
இந்த IPL sponsor பண்ண Dream 11 நிறுவனம், கர்நாடகா காங்கிரஸ் குறை சொல்கிற பாஜக இது அரசோட தோல்வி அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததுக்கு என்ன பதில் சொல்கிற?
ம்.
இதில் எந்த இப்போ நான் சொல்கிற இன்னும் வந்து என்னால் நூற்றுக்கணக்கான சம்பவங்களை சொல்ல முடியும். நீங்கள் நெட்டில் எல்லாரும் தேடி பாருங்கள். அங்கே மௌனி அமாவாசைன்ற நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் கூடுனதில் அதிகாரப்பூர்வமாக 30 பேர் இறந்ததாக அறிவிச்சிருக்கிறாங்கன்னா அதை விட எண்ணிக்கை கூடுதல் தான் எல்லாம் சொன்னாங்க. அந்த மரணங்கள் மறைக்கப்பட்டது.
ம்.
அவர் கிறிஸ்தவர், அதனால் கோயில்னு மட்டும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
உண்மையில் அந்த சென்டென்ஸ் அப்படி கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோயில் என்றால் சர்ச்சையும் குறிக்கும்.
ஓ! ம்.
அங்கே சர்ச்சுக்கு போகிறத கோயிலுக்கு போகிறதான் சொல்லுவாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக கர்நாடகத்தில் கிரிக்கெட் மைதானத்தில் கூடியது கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் இறந்துருக்காங்க. அது சார்ந்து ஒரு பேட்டியில் mano thangaraj அவர்கள், அமைச்சர் mano thangaraj அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா இடங்களும் இந்த மாதிரி கூட்டம் கூடுவது நாகரிக சமூகத்துக்கு அழகல்லங்கிறாரு. அது திருவிழாவும் சேர்த்து சொல்கிறாரு. அது இன்னைக்கு பெரிய சர்ச்சையாகி குறிப்பாக annamalai போன்றவர்கள் எப்படி கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விவாதமாக இருக்கிறது. அதை எப்படி பார்க்குறீங்க மக்கள்?
அதாவது கூட்ட நெரிசல் தொடர்பாக ஒரு விவாதம் வருவது வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கடந்த காலங்களில் பல்வேறு நிகழ்வுகளில் மக்கள் தொடர்ந்து இப்படி இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கடந்த 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000லேருந்து 3000 பேர் மக்கள் கூட்ட நெரிசலில் இறந்துருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணுமா வேணாமா என்ற அடிப்படையில் அமைச்சர் திரு mano thangaraj அவர்கள் தொடங்கிய அந்த விவாதம், annamalai வேறு மாதிரி அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு.
ம்.
இருந்தாலும் விவாதம் வருவது சரின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ அமைச்சர் mano thangaraj அவர்கள் சொன்ன கருத்து அதுலேருந்து தொடங்குவோம்.
வேறு அதிக கூட்டம் கோயில் திருவிழாக்களில் கிரிக்கெட் போன்ற நிகழ்வுகளில் வந்து கூடுவது ஒரு நாகரிக சமூகத்துக்கு அடையாளம் அல்ல. பகுத்தறிவின் அடிப்படையிலான ஒரு சமூகத்தை நாம் கட்டி எழுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் என்ன தப்பு?
ம்.
இதில் Annamalai யும் சங் பரிவார அமைப்புகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, கோயில்னு அவர் சொல்கிறாரு, அவர் கிறிஸ்தவர், அதனால் கோயில்னு மட்டும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
உண்மையில் அந்த சென்டென்ஸ் அப்படி கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோயில் என்றால் சர்ச்சுகளையும் குறிக்கும்.
ஓ. ம்.
அங்கே சர்ச்சுக்கு போகிறத கோயிலுக்கு போகிறதான் சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறேன், கிறிஸ்தவர்களும் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறோன்னு தான் சொல்லுவாங்க.
அங்கே உள்ள சொல் வழக்கமா?
ஆமாம், கர்நாடகா அது கன்னியாகுமரி மாவட்டத்தோட பழக்க வழக்கம் அது.
ஓ.
அது யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கன்னியாகுமரியில் கேட்டுங்க, சர்ச்சுக்கு போகிறதா கோயிலுக்கு போகிறதா. கோயிலில் இருக்கிற பாதிரியார்களை சாமியார் தான் அங்கே சொல்லுவாங்க, சாமியார்கள் தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம அங்கெல்லாம் அப்படி சொல்ல மாட்டோம், ஃபாதர்னு அப்படி தான் சொல்லுவோம்.
ஆமாம். ஆமாம்.
கோயில் கோயில் சொல்லுவோம், சர்ச்சுனா சர்ச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து சர்ச்சுகளை கோயில் என்று சொல்வதும் ஃபாதர்களை சாமியார்கள் என்று சொல்வதும் அந்த கடலோரம் முழுக்க, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோரம் முழுக்க வந்து இந்த சொல் வழக்கு இப்படி தான் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் அவர் சொன்னது மத அடிப்படையில் கிடையாது. அவர் ஒரு மதச்சார்பற்ற நபராக அறியப்படுபவர் தான். அதனால் அதுக்கு மத சாயம் பூசுறதுன்றது எந்த வகையிலும் பொருத்தம் கிடையாது. ஒருவர் கருத்து சொன்னால் அப்படியே சொல்லியிருந்தாலும் கூட சொன்ன கருத்து சரியாக தப்பான்னு பேசணும்.
ம்.
அவர் என்ன மதம், அவர் என்ன ஜாதி, அவர் எதுக்கு இப்படி பேசினார் என்று சொன்ன நபரின் மீது பாய்வது அதுதான் இந்த RSS வழக்கும் ஒரு மனப்பான்மை.
ம்.
அந்த மனப்பான்மைக்கு நம்ம இரையாகக்கூடாது அப்படின்றதான்.
ம்.
எனவே mano thangaraj அவர்கள் சொன்ன கருத்தை கருத்துலேருந்து விவாதம் பண்ணு. அவர் எந்த மதம், அந்த ஜாதி, அவர் என்ன, அந்த கட்சி, அதெல்லாம் விட்டுரு, சொன்ன கருத்துக்கு பேசு அப்படின்றதான் சரி. சொன்ன கருத்தின் மீதான விவாதம். இன்னைக்கு தமிழ் இந்துல இந்த பிரச்சனை தொடர்பாக நெரிசல் மரணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது எப்போ அப்படின்னு ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
பல்வேறு பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க, தொலைக்காட்சிகளில் விவாதம் நடக்குது.
ஓ. ம். ம்.
இதற்கு முன்பாக நடந்த பல்வேறு சம்பவங்களில் இதே போல் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் எந்த தீர்வும் வரல. இப்போ ஒரு சரியான ஒரு விவாதம் நடத்தி அதற்கான தீர்வுகளை அரசாங்கம் வைக்கணும். அப்படி இல்லைன்னா இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதான் விஷயம்.
ம்.
அப்போ பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா, ஒரு நெரிசல் மரணம் நடக்கிற போது அந்த நெரிசல் மரணம் பெரும்பாலும் ஆன்மீக விழாக்களில் நடக்குது. அடுத்து கிரிக்கெட், ஃபுட்பால் போன்ற விளையாட்டுகளில் நடக்குது.
ம். ஆமாம்.
அடுத்து சினிமா நடிகர்கள் தேட்டரு எப்படி நடக்குது, ரயில்வே ஸ்டேஷனில் கூட்டம் மோதும் போது நடக்குது. பெரும்பாலானதை ஒரு 90% இதுக்குள்ளே கொண்டு வந்துடலாம்.
இங்கே.
இதில் 79% நெரிசல் மரணங்கள் மத விழாக்களில் தான் நடக்குது.
ம். ம்.
இப்போ பொதுவாக அரசியல்வாதிகள் மற்றவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மத விழாக்கள் நடக்கிற போது, கிரிக்கெட்டில் நடக்கிற போது, சினிமாவில் நடக்கிற போது இது குறித்து விமர்சித்தால்
ம்.
மதத்தை விமர்சிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
கிரிக்கெட் ரசிகர்களுக்கு எதிராக இருக்கியான்னு கேட்பாங்க. சினிமா நடிகர்களுக்கு எதிராக இருக்கியான்னு கேட்பாங்க. அதனால் விவாதத்தை தவிர்த்து ஒன்றுமே சொல்கிறது கிடையாது.
ம். பெரும்பாலும் சொல்கிறதில்ல.
பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே இந்த விவாதத்தை முன்வைக்கிறது கிடையாது. ஏன்னா இளைஞர்கள் சினிமா, கிரிக்கெட்டு, பெரும்பாலான மக்கள் மதம் அப்படின்ற அடிப்படையில் இருக்கிறாங்க.
ம்.
இதை எதை விமர்சித்தாலும் நம்மளுக்கு ஓட்டுக்கு பிரச்சனை வருதுன்னு பேச மாட்டாங்க. mano thangaraj அவர்கள் ஓட்டையெல்லாம் தாண்டி சமூக அக்கறையின் அடிப்படையில் இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதை டிபேட் பண்ணுவோமே.
ம். ம்.
இப்போ அந்த விஷயத்தை எடுத்துக்கிடுவோம். இதுவரையிலான மரணங்கள், கொல்லப்பட்டவர்கள், கூட்ட நெரிசல் மரணங்களில் வந்து தமிழ்நாட்டிலே நம்மளுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
1992 கும்பகோணம் மகாமகத்தில் 49 பேர் தமிழ்நாட்டில் அந்த கூடும்போது கொல்லப்பட்டார்கள்.
இறந்தாங்க.
அது நம்மளுக்கு தெரியும். அதற்கு பிறகு இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டால் 2005 மகாராஷ்டிரா மாநிலத்தில் மந்திராதேவி கோயிலில் ஒரு நெரிசல் ஏற்படுது.
ம். ம்.
240 பேர் செத்து போகிறாங்க.
பா. ம்.
2008 இமாச்சல் பிரதேசத்தில் பிலாஸ்பூர் நைனாதேவி கோயிலில் நெரிசல் வந்து 162 பேர் இறக்குறாங்க.
ம்.
2008 செப்டம்பரில் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜோத்பூர் சாமுண்டா தேவி கோயிலில் நெரிசலில் 224 பேர் இறக்குறாங்க.
பா.
கேரளா சபரிமலையில் கூட 2011 நெரிசல் வந்து 104 பேர் இறந்தாங்க.
ஓ.
2023 மத்திய பிரதேச இந்தூரில் ராமநவமி கொண்டாட்டத்தில் 36 பேர் நெரிசலில் சிக்கி இறந்தாங்க.
ம். ம்.
இப்படி வரிசையாக வந்து இருக்குது. 2024 அக்டோபர் மெரினா விமானப்படை சாகசத்தில் கூட 5 பேர் மூச்சு நெருக்கடியாகி வெயிலில் இறந்து போனாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ ஜனவரி 2025 திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் நிகழ்ச்சி, அதற்கு இலவசமாக டோக்கன் தரோம் அப்படின்னு சொல்லி கூடின கூட்டத்தில் டோக்கன் வாங்கி முண்டி அடிச்சுட்டு போகிறாங்க.
ம். ம். ம்.
அதில் 6 பேர் இறந்து போயிடுறாங்க. கும்பமேளா எடுத்துங்க, ஜனவரியில் நடந்த கும்பமேளா ஜனவரி 28 அங்கே மௌனி அமாவாசைன்ற நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் கூடினதில் அதிகாரப்பூர்வமாக 30 பேர் இறந்ததாக அறிவிச்சிருக்கிறாங்கன்னா அதை விட எண்ணிக்கை கூடுதல் தான் எல்லாம் சொன்னாங்க.
ம். ஆமாம் ஆமாம்
அந்த மரணங்கள் மறைக்கப்பட்டது அப்படின்ற தகவல் எல்லாம் சொன்னாங்க.
சொல்கிறேன். ம். சொன்னாங்க. ம்.
இன்னும் நம்ம இந்த புள்ளி விவரங்கள் எடுத்துக்கிட்டால் 2013 கேதார்நாத் கோயிலில் 6000 பேர் வெள்ளமும் நெரிசலும் ரெண்டும் சேர்ந்து அந்த நேரத்தில் இவங்க விழா நடக்கிற போது வெள்ளம் வருது, 6000 பேர் உயிரிழந்தாங்க.
ம்.
அதே போல் உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸில், அதான் இந்தியா முழுவதும் 2024 பேசு பொருளாக மாறிச்சு.
கத்ராஸ். ஆமாம்.
ஹத்ராஸில் வந்து போலே பாபான்னு ஒருத்தர் இருக்கார். இந்த போலே பாபா வந்து ஒரு நிகழ்ச்சி கூட்டுறாரு.
ம்.
அந்த 2.5 லட்சம் பேர் அந்த நிகழ்ச்சிக்கு வராங்க. அவர் உட்கார்ந்த இடத்துல காலடி மண் இருக்குல்ல, அதை எடுக்கிறதுக்காக அவர் காலில் விழுகிறதுக்காக ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பேர் போய் விழுகிறாங்க.
ம்.
அவர் எந்திரிச்சு ஓடிடுறாரு. கூட இருக்கவங்கெல்லாம் வந்து இவங்களை ஒரு பக்கம் பிடிச்சி தள்ளுறாங்க மக்களை. எல்லாம் சேர்ந்து நெரிசலாகி கிட்டத்தட்ட 121 பேர் கொடூரமாக கொல்லப்படுறாங்க.
ம்.
மருத்துவமனைக்கு போனால் டாக்டர் கிடையாது, ஆக்சிஜன் சிலிண்டர் கிடையாது, எதுவுமே இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கி கர்நாடகா காங்கிரஸை குறை சொல்கிற பாஜக இது அரசோட தோல்வி அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததுக்கு என்ன பதில் சொல்கிற?
ம்.
இதில் எந்த இப்போ நான் சொல்கிற இன்னும் வந்து என்னால் நூற்றுக்கணக்கான சம்பவங்களை சொல்ல முடியும். நீங்கள் நெட்டில் எல்லோரும் தேடி பாருங்கள். கும்பமேளாவில் மட்டும் 2003 39 பேர் செத்துருக்குறாங்க. 2013 கும்பமேளாவுக்கு வரும்போது ரயிலை பிடிக்க வந்து 36 பேர் இறந்துருக்காங்க. அதே போல் உத்தரகாண்டில், ஹரித்வாரில், வைஷ்ணவி கோயிலில், மத்திய பிரதேசத்தில், ரத்லத்தில், இப்படி நிறைய வந்து ஏராளமான விஷயம் வந்து சொல்லலாம். இங்கே தமிழ்நாட்டில் கூட திருச்சி முத்தையபாளையத்தில் பிடிக்காசு கோயிலில் கொடுக்குற போது கருப்புசாமி கோயிலில் 7 பேர் இறந்து போனாங்க.
ம். ஓ.
பூரி ஜெகநாதர் கோயிலில் 2008 15 பேர்.
ம்.
இப்படி நிறைய சம்பவங்கள் நம்ம தொகுத்துக்கிட்டே போகலாம்.
ம்.
20 வருஷத்தில் 2000லேருந்து 3000 பேர் இந்த நெரிசலில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது ஆன்மீக சம்மந்தமான மத விழாக்களில்.
ஆமாம்.
அடுத்து சினிமா எடுத்துக்கிட்டால் போன வருஷம் நம்ம புஷ்பா 2 படம் பார்க்க அல்லு அர்ஜுனா போகிற போது ஹைதராபாத்தில் ஒரு தேட்டரில் அம்மாவும் அதுக்கப்புறம் பையனும் 2 பேர் அதில் வந்து இறந்து போனாங்க.
புஷ்பா. ஆமாம். ம். ஆமாம்.
சரிங்களா? அதுக்கு எஃப்ஐஆர்லாம் போட்டாங்க, பெரிய விவாதமாக மாறுச்சு. இன்றைக்கி கிரிக்கெட்டில் இறந்து போயிருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? பல வெளிநாடுகளோட ஃபுட்பால் மேட்ச்சில் அதுபோல் நெரிசல் வந்து இறக்குறாங்க.
யாரு?
இப்போ இவ்வளவு தூரம் இந்த மரணங்கள் நடக்குதுன்னா இதுக்கு என்ன காரணம் அடிப்படையில் அப்படின்றது விவாதிக்கணுமா, விவாதிக்கப்படக்கூடாதா?
ம். ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு இதில் மத விழாக்களில் இந்த ரயில் நிலையத்தில் ஏற்படுற விபத்து எல்லாமே, இது எல்லாம் மிக முக்கியமான காரணம் வறுமையும் அறியாமையும் மூட நம்பிக்கையும். அதான் அவங்க ஏழ்மை நிலை தான் முக்கியமான ஒரு காரணம். வறுமை, அறியாமை, மூட நம்பிக்கை, கல்வி அறிவின்மை, இதெல்லாம் இந்த இறப்புகளுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது.
ம்.
சென்னையில் கூட ஜெயலலிதா ஆட்சியில் எம்ஜிஆர் நகரில் வெள்ள நிவாரணம் வாங்க வரும்போது 42 பேர் நெரிசலில் சிக்கி இருந்தாங்க.
ம்.
இப்போ இந்த மரணங்களுக்கும் வறுமைக்கும், மக்களின் வறுமைக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. எதுக்கு சாமியார்ட்ட போகிறாங்க, எதுக்கு முண்டி அடிச்சு ஆகுறாங்க?
ம்.
நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ பேர் செத்துருக்குறாங்களே, 20 வருஷத்தில் ஒரு 3000 பேர் செத்துருக்குறாங்கன்னா இதில் பணக்காரர்கள் அப்பர் கிளாஸ் எத்தனை பேர் இருப்பாங்க?
மேல் தட்டு வர்க்கத்தை சேர்ந்த மேல் சாதியை சேர்ந்தவர்கள் ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான்.
ஆமாம், முக்கியம்.
சாதாரண மக்கள் தான் போய் சாகுறாங்க. சாதாரண மக்கள் ஏன் சாகுறாங்க? அவங்களுக்கு 100 பிரச்சனை, பிரச்சனையை தீர்க்க முடியலை. அப்போ சாமியார் காலில் விழுந்தால் ஏதாவது பண்ணிட மாட்டோமா அப்படின்னு போகிறாங்க.
ம்.
அதான் அடிப்படை காரணம். ஆனால் அங்கே போனால் எதுவுமே ஆகாது. அந்த சாமியாருக்கு தான் வருமானம் சேருமே ஒழிய நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது, உயிர் தான் போகுன்றதான் யதார்த்தம். ஆனாலும் தொடர்ந்து இது ஏன் நடக்குது? தொடர்ந்து நடப்பதற்கு காரணம் மக்களிடம் உள்ள அறியாமை, மூட நம்பிக்கை, பகுத்தறிவின்மை. அதான் முக்கியமான காரணம். படித்து விவரமாக இருக்கிற நபர்கள், ஒரு IAS officer இருக்கார், ஒரு ஜட்ஜு இருக்கார், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார், ஒரு டாக்டர் இருக்கார், ஒரு இன்ஜினியர் இருக்கார். இவங்கெல்லாம் போய் அங்கே மாட்டி சாவாங்களா? எந்த ஆன்மீக விழாக்கெல்லாம் போய் திருப்பதி கோயிலில் சொர்க்கவாசல் டோக்கன் வாங்குறதுக்காக போய் சாவாங்களா சொல்லுங்கள்?
ம்.
இப்போ மக்கள்கிட்ட ரெண்டு விஷயம். ஒன்று, அவங்ககிட்ட வருமானம் கிடையாது, அப்படிப்பட்ட மக்கள் போய் சாகுறாங்க. ரெண்டாவது மூட நம்பிக்கை. இப்போ இந்த ரெண்டையும் ஒழிப்பதற்கு நாம் பேசாமல் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க முடியும்னு சொல்லுங்கள்.
ம்.
இப்போ கிரிக்கெட் எடுத்துக்கிட்டால் கிரிக்கெட் இன்னொரு வகையான ஒரு போதை. அது
ம்.
கிரிக்கெட் ஆரம்ப காலத்திலேருந்தே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கிரிக்கெட்டில் மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்குது, கிரிக்கெட்டில் சூதாட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்.
அதான்.
அது பல பேர் நேரடியாக பிடிபட்டாங்க, பல வழக்குகள்லாம் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அது ஒரு சூதாட்டமாக மாறி ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி சூதாட்டமாக மாறிடுச்சு.
ம். ம்.
IPL வந்த பிறகு அது இன்னும் வேற ஒரு நிலைக்கு போயிடுச்சு. உலகிலே பெரிய பணம் புழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இது IPL போட்டிகள் வந்து மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
வெறும் IPL போட்டி மட்டும் கிடையாது, IPL போட்டியை வைத்து இங்கே வந்து ஒரு ஃபேண்டசி ஆப் வந்து உருவாக்கி அதை ஆன்லைன் கேம் உருவாகுது.
ம். ம்.
அதில் போய் வந்து பணத்தை போடுறது, அதில் பணம் போட்டு ஏகப்பட்ட பணத்தை இழந்து சூதாட்டம் பண்ணுறது. இன்றைக்கி நடக்கிற IPL போட்டி பல ஆயிரம் கோடி அதில் புழங்கக்கூடிய இடமா இருக்குது. பெரிய பணக்காரெல்லாம் தனி கம்பெனி வச்சுருக்காங்க. ஒரு மாநிலம் அப்படின்றதுக்கான ஆட்கள்னால் இப்போ பெங்களூர் அணின்னா பெங்களூர் மாநிலத்து ஆளாக இருக்காங்க. கேப்டன்லேருந்து எந்த மாநிலம் வேறு வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ பணம் காசு கொடுத்து பணத்தை கொடுத்து சூதாட்டத்தில் ஆள் எடுத்து கொண்டு வந்து வச்சு ஒரு டீம் செயற்கையாக உருவாக்கப்படுகிறது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த செயலிகள் உருவாக்கி இதில் பல லட்சம் கோடிக்கு வணிக சூதாட்டம் நடக்குது.
ம்.
இந்த IPL ஸ்பான்சர் பண்ண Dream 11 நிறுவனம், அந்த Dream 11 நிறுவனம் இந்த சூதாட்டத்தில் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
ம்.
அதில் நீங்கள் போனீங்கன்னா எனக்கு ஒரு கேஸே வந்துச்சு. அதில் விளையாடுறவங்க அதில் நீங்களே ஒரு டீமை செலக்ட் பண்ணி அதுக்கு பணம் கட்டி விளையாடலாம்.
ஆமாம். ம்.
உங்களோட அந்த கம்பெனியோட ஆட்கள் விளையாடுவதாக காட்டுவாங்க. ஆனால் உண்மையிலே கம்பெனியோட ஆள் விளையாட மாட்டான்.
அங்கே வந்து ஏஐயை வச்சு அவன் விளாடுவான்.
ஆமாம்.
ஒரே நேரத்தில் வந்து 3000 கேம் அவங்க விளாடுவாங்க. ஆனால் ஒரு மனிதனால் எப்படி விளாட முடியும்? ஏஐயோட மனிதன் விளையாட முடியுமா?
ம்.
இப்போ மொத்த பணம் பறி போயிடும். இப்படி பறி போய் ஏராளமான பேர் சூசைட் பண்ணி இறந்துருக்குறாங்க. அது போன்ற சூதாட்ட நிறுவனங்கள் பல லட்சம் கோடி சம்பாதிக்குது. அவன் வரி பாக்கி மட்டும் கிட்டத்தட்ட 70,000 கோடி வரி பாக்கி என்று மும்பையில் வருமான வரித்துறை அவங்க நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ஓ.
அந்த அளவுக்கு பணம் லட்சக்கணக்கான கோடி புழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதில் தான் அமித்ஷாவோட பையன் இருக்கார், இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கூட செயலராக அவர் இருக்கார்.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ இப்படி முழுக்க முழுக்க யாரோ சில பணக்காரர்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் பணம் சம்பாதிப்பதற்காக, சூதாட்டத்தில் பணம் சம்பாதிப்பதற்காக IPL போட்டிகள் நடத்தப்படுது. அதில் நீ ஏன்டா போய் சாகுற அப்படின்னு இவனை பார்த்து கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
ம்.
இன்றைக்கி இது தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொண்ணு போய், சின்ன பொண்ணு இறந்து போயிருக்குது.
ஆமாம்.
இவங்க எதுக்கு அங்கே போகிறாங்க? ஒரு பகுத்தறிவு இருந்தால் நீங்கள் வீட்டில் உட்காந்து டிவிலே அதை பார்க்கலாம்.
ம்.
அது கூட ஒரு அளவு தான். இன்றைக்கி நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 83 கோடி பேர் 20 ரூபா வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான்.
ம். ம்.
23 கோடி பேர் நைட்டு சாப்பாடு இல்லாமல் போய் தூங்குறான்.
தூங்குறான்.
30% பேருக்கு வேலையே கிடையாது. இப்போ இந்த ஜொமேட்டோவில், சுசுகி, இது ஸ்விக்கிலாம் வேலை செய்கிறவனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்கள்?
ஆமாம்.
படித்த இளைஞர்கள் அதில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஸ்விக்கி, சொமேட்டோன்னு சொல்லி கால் டாக்ஸி ஓட்டுறாங்க.
ம். ம். ஆமாம்.
இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்று ஆகிட்டா அதோட முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு எந்த சட்ட பாதுகாப்பும் கிடையாது, சமூக பாதுகாப்பும் கிடையாது. இப்படி கோடிக்கணக்கான பேர் வாழவே வழி இல்லாமல் வாழ்கிற ஒரு நாட்டில் கிரிக்கெட்டுக்கு இவ்வளோ பணம் செலவழிச்சு இதை கர்நாடக முதல்வர் வந்து பாராட்டி அவங்க சட்டசபை முன்னாடி இதுக்கு ஒரு கூட்டம் வேறு, பாராட்டு கூட்டம். இந்த தமிழ்நாடு முதல்வர் அவர் பாராட்டி ட்வீட் போடுறாரு. இதெல்லாம் தேவையான்னு கேட்குறேன் நான்.
ம். ம்.
மோடியா கிரிக்கெட் போட்டியை பார்க்க போகிறது, முதல்வர்கள் போகிறது, இது எல்லாம் சேர்ந்து இது மிகப்பெரிய வணிகமாக மாற்றி மக்களை ஏமாத்துறது அப்படின்றத நோக்கி ஒரு மிகப்பெரிய போதையாக கிரிக்கெட் மாறி இருக்கிறது, மிகப்பெரிய சமூக அபாயமாக மாறி இருக்குது.
ம்.
அதனால தான் இப்போ அறிவு இருக்க எவனாவது அங்கே போய் அவங்க அந்த முண்டி அடிச்சுட்டு போய் சாவானா சொல்லுங்கள்.
ம்.
கோயில் திருவிழாவில் போய் அதே போல் இந்த போலே பாபா மாதிரி போலி சாமியார்கள் நடத்துகிற விழாவில் போய் சாகிறதுக்கும் இதில் சாகிறதுக்கு என்ன வேறுபாடு இருக்குது? சினிமா நெரிசலில் போய் சாகிறதுக்கு என்ன வேறுபாடு இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்போ அடிப்படையில் பெரும்பாலும் வறுமை, கல்வியின்மை, போதை, இந்த மூன்று விஷயந்தான் இருக்குது.
ம். ம்.
அப்போ இதை தீர்ப்பதற்கு, இது விவாதிப்பதற்கு முன் வராத ஒரு அரசாங்கம் சமூகத்தில் நீங்கள் இந்த பிரச்சனை திரும்ப எப்படி தீர்க்கப்படும் சொல்லுங்கள்.
ம். ம்.
அடுத்து இன்னொரு பக்கம் நடவடிக்கை, இது நேரடியாக கல்பபுள் ஹோமிசைட் அப்படின்ட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்கா சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், இதில் ஒரு ஆளை கூட தண்டிக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ அண்ணா பாலியல் வன்கொடுமை வழக்கில், அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் தீர்ப்பு வந்துச்சு, பொள்ளாச்சியில் வந்துச்சு. ஆனால் இந்த வழக்கில் தீர்ப்பு வருமானு பாருங்கள், ஒன்றுமே ஆகாது.
ம். ம். ம்.
இதுவரை நடந்த நிகழ்வுகளுக்கு யாராவது தண்டிக்கப்பட்டிருக்காரா? போலே பாபா போன்ற கிரிமினல்கள் கூட தண்டிக்கப்பட்டது கிடையாதுன்றதான் யதார்த்தமான உண்மை. அப்போ பின்னாடி அவங்கள காப்பாற்றிடுவாங்க. இப்போ நீங்கள் அரசாங்கம் இதில் இதுக்கு தவறு செய்த, உரிய நடவடிக்கை எடுக்காத, மருத்துவ வசதியை செய்து வைக்காத அதிகாரிகள் மீது ஒருபோதும் நடவடிக்கை எடுக்காது.
தொடர்ந்து இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். போய் சாகிற மக்களை தான் நம்ம இப்போ பேச வேண்டியிருக்கு. அந்த மக்களிடம் விழிப்புணர்வை எடுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்போ மதமாக இருந்தாலும் சரி, அது சாதியாக இருந்தாலும் சரி, இந்த பாமக மாநாட்டுக்கு அந்த மாநாட்டுக்கு இந்த மாநாட்டுக்கு போய் இளைஞர்கள் சாகுறாங்களா ஆக்சிடென்ட்லாம்.
ம். சார்.
இப்போ மதம், சாதி, கிரிக்கெட், இப்படி சினிமா எல்லா விதத்துலேயும் இன்றைக்கி அது ஒரு ஒரு பொழுதுபோக்குன்ற அளவு கொஞ்சம் நேரம் பார்க்குறது பரவாயில்லை. முன்னாடியெல்லாம் 3 நாள் கிரிக்கெட் நடக்கும். இப்போ 3 மணி நேரம் படமாக மாற்றிட்டான். இன்னைக்கு கால சூழ்நிலைக்கு ஏற்ப வருமானத்துக்கு 3 மணி நேரம் படம், எல்லாரும் அதை பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது தான்.
ஆமாம்.
இப்போ அதுக்கு பின்னாடி உள்ள வணிகம் பல லட்சம் கோடின்றது யாருக்கும் தெரியறதில்லை. அதை வச்சு தான் அது நடக்குதுங்க. இந்தியா பாகிஸ்தான் போர் சூழலில் எதுவுமே செய்ய முடியாத போது நீங்கள் IPL மட்டும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா?
ம். ஆமாம், நடந்துட்டு.
அங்கே குண்டு குண்டு போட்டுருவான்னு தான் அதை நிறுத்தினாங்க. இல்லைன்னா அதை நிறுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ வணிகம் அதுக்குள்ளே இருக்குது. போர் நின்னதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம்.
ம். ம்.
வணிகம் ஒரு முக்கியமான பிரச்சனை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் நோக்கத்தில் உள்ள ஒரு விளையாட்டு மதமும் இன்றைக்கி முழுக்க முழுக்க ஈசா யோக மையத்தில் நடக்கிற நிகழ்வு என்ன? ஆன்மீகத்தை அவன் காசாக்குறாரு, அவ்வளோதான்.
ம். ம்.
உங்கள் ஆன்மீக உணர்வை காசாக்குறார் ஜக்கி வாசுதேவ். இத்தனை கோடி எதுக்கு?
ம்.
ஒரு துறவி எதுக்குங்க பணம்? நம்ம சித்தர்கள் எப்படி இருந்தாங்க? வள்ளலார் எப்படி இருந்தார்? இப்போ மதம், ஆன்மீகம், கிரிக்கெட், சினிமா எல்லாமே இன்றைக்கி முழுக்க முழுக்க வணிகமயமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இதை பற்றி Annamalai பேச மாட்டுறாரு, இதை பற்றி தமிழிசை பேச மாட்டுறாங்க, இதை பற்றி யாருமே விவாதிக்க மாட்டுறாங்க.
ம்.
விவாதிக்காமல், உண்மையான பிரச்சனையை விவாதிக்காமல் பின்னாடி நின்று வேறு வேறு பிரச்சனையை கிளப்புறது அப்படின்றது பிரச்சனையை எப்படி தீர்க்கும்? இப்போ சாதாரண மக்களின் மீது, சாதாரண மக்களின் அறியாமை மீது, வறுமை மீது இவர்களுக்கு எந்த கண்ணோட்டமும் கிடையாது. அதை மாற்றுன்ற நோக்கம் கிடையாது. இதை வைத்து எப்படி அரசியல் செய்கிறதான் பாஜகவின் நோக்கமாக இருக்குது.
ம்.
அவ்வளோதான் அதில் நடக்குது. இங்கே நடக்குது, உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது, மத்திய பிரதேசத்தில் நடக்குது. அங்கெல்லாம் நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க. கும்பமேளா நடக்கிற போது யார் பொறுப்பு அதுக்கு? இப்போ எல்லா இடத்துலையும் இப்படி நடக்குது. இப்போ மக்களோட கண்ணோட்டத்தை மாற்றாமல், மக்களின் சிந்தனையை மாற்றாமல், இளைஞர்களின் சிந்தனையை மாற்றாமல் நான் என்ன கேட்குறேன், நீ சாமி கும்பிட்றனா வீட்டில் வச்சு கும்பிட்டு போ. எதுக்கு போலி சாமியார் பின்னாடி போய் சேர்ற? கிரிக்கெட் பார்க்குறேன்னா வீட்டில் உட்காந்து பாரு.
ம்.
சினிமா நடிகரை பார்க்குறதுன்னா சினிமா நடிகர் சினிமாவை ஃபஸ்ட் நாளே போய் பார்க்கணுமான்னு கேட்குறேன் நான். கூட்ட நெரிசலில் போய் எதுக்கு பார்க்குறீங்க? நீங்கள் எல்லாத்துலேயும் பாருங்கள், இந்த திருவிழா முடிஞ்சு இல்லை லீவு முடிஞ்சு மொத்தமாக க்ரௌடாக போகும். முன்னாடி பின்னாடி திட்டமிட்டு போக மாட்டாங்க.
ஆமாம்.
அதுபோல் ட்ரெயினில் போகிறது அப்படி தான். அதுக்கு வட மாநில ட்ரெயினில் முக்கியமான காரணம் வறுமை. அவங்களோட பணம் இல்லை, எல்லாம் மொத்தமாக போகிறான், அடிபட்டு சாகுறான். இப்படி தான் இருக்குது. இப்போ வறுமையை, அறியாமையை, மூட நம்பிக்கையை நீங்கள் விமர்சிக்காமல் இந்த கிரிக்கெட் என்ற போதையை பற்றி பேசாமல் இந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. அதை நோக்கி பேசுவதுதான் ஒரு உண்மையான அரசியல் கட்சியின் அடையாளம். அந்த வகையில் mano thangaraj அவர்கள் தைரியமாக அந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. எல்லாரும் அதை டிபேட் பண்ணுவோம், இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறோன்னு சொல்லுவோம்.
ம்.
குறைஞ்சபட்சம் பேரிடர் மேலாண்மை துறைன்னு ஒன்று இருக்குது. அவங்க இதில் ஒரு வழிகாட்டு நெறிமுறையினால் சொல்லணும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் நீங்கள் உள்ளே போகிற போதே வெளியேறுன்னு சொல்லணும். ஒருவேளை சிக்கல் வந்தால் எப்படி வெளியேறுறது அது சொல்லணும்.
ம்.
இப்போ நம்ம அவசர வழின்னு எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோம்ல, ட்ரெயின்லலாம் அப்படி இருக்குது, ஃப்ளைட்டில் அப்படி இருக்குது. ரெண்டாவது, ஒரு வேளை மாட்டிட்டோம்னா கூட்டத்துக்குள்ளே பெரிய க்ரௌடு ஓடுற போது என்ன செய்கிறது அப்படின்றது குறைஞ்சபட்சம் கையினாலும் பாக்ஸிங் மாதிரி வச்சுக்கிறணும்.
ம். ம்.
ஒரு கீழே விழுந்துட்டா கூட ஒரு குழந்தைய போல் இப்படி குறுகி படுத்துக்கிறணும், தாயோட கருவறையில் இருக்கிற மாதிரி. அப்போ தான் மார்பில் நுரையீரல் எல்லாம் அடிபடாது அப்படின்ற விஷயம்னாலும் சொல்லிக் கொடுக்கணும்ல.
ம்.
இது எதுவுமே இல்லாமல் திரும்ப திரும்ப மக்களை இப்படி இது கொஞ்ச நாள் பேசிட்டு ஒரு மாதம் கழித்து இது மறந்துடும், திரும்ப இதே போன்ற நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றதான். இதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் ஒருபோதும் தண்டிக்கப்பட போவதில்லை. அதனால் இன்னைக்கு அந்த அந்த ஒரு பொண்ணு அங்கே போய் ஐடியில் வேலை பார்க்குது. அந்த பெற்றோர் எவ்வளோ கனவோடு வளர்த்துருப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் செத்து போச்சு, ஒன்றுமே இல்லாமல்.
ம்.
அப்போ காலத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கான வழி. ஹத்ராஸில் போய் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் இறந்துட்டாங்க, ஒரு ஆள் மட்டும் இருக்காங்க. இப்படி பல்வேறு சம்பவங்களில் வந்து இவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க. இது எதுக்கு நீதியும் கிடைக்காது. ஆனால் திரும்ப திரும்ப நிதி நிறுவனத்தில் பணம் போடுற மாதிரி திரும்ப திரும்ப மக்கள் போகிறது, அந்த மக்களுக்கு அந்த சரியான கண்ணோட்டம், பகுத்தறிவு சிந்தனை இல்லை என்ற அடிப்படையில் தான் வருது. பகுத்தறிவுன்னு பேசினாலே இவங்க ஏதோ நாத்திகம் போல புரிஞ்சுக்கிறாங்க.
எஸ்.
annamalai யோ இங்கே சங் பரிவார் கூட்டமோ. பகுத்தறிவு என்பது வேறு, நாத்திகம் என்பது வேறு. ஆன்மீகத்தில் இருக்கவங்களும் பகுத்தறிவோடு இருக்கவங்க இருக்கிறாங்க.
ம்.
இப்போ சுகிசவம் போன்றவர்கள் அப்படி தானே இருக்காங்க.
ம்.
எல்லாத்தையும் விலக்கி பார்க்குற தன்மை இருக்குல்ல.
ம்.
சத்தியவேலு முருகனார் போன்றவங்க விலக்கி பார்க்குறாங்கல்ல. வள்ளலார் எப்படி இருந்தார்?
ம். ம்.
ஆன்மீகவாதி, அதே சமயம் பகுத்தறிவாதி தானே. இந்த சாதி மத இந்த சாஸ்திர கொடுங்கோன்மைக்கு எதிராக தானே அவர் போராடினார். நாராயணகுரு ஆன்மீகவாதி பிரித்து பார்த்தார்ல.
ம். ம்.
இப்போ பகுத்தறிவும் நாத்தியமும் ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
பகுத்தறிவுன்னு சொன்னாலே இதை பெரியார் நாத்திகத்தை சொல்கிறாங்க அப்படின்னு. பெரியார் பெரும்பாலும் சொன்னது பகுத்தறிவு.
ம். ம்.
இப்போ இதை ஒரு மனிதன் வாழ்வதற்கு பகுத்தறிவு தேவைன்றதான் அடிப்படையான விஷயம். எனவே பகுத்தறிவோடு வாழ்வது தான் இது போன்ற பிரச்சனையிலேருந்து காக்கும். ஏற்கனவே பல பிரச்சனைகள் நம்ம மாட்டிக்கிட்டு வாழ முடியாமல் இருக்கிறோம். இதில் இப்படியும் போய் நம்மை சேர்ந்தவர்கள், நம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இளைய சமுதாயம் போய் சீரழிவதை நாம் அனுமதிக்க முடியாது என்பதுதான்.
நன்றி சார்.
நன்றி.